ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 691. போதனை நாள் 11/5/1978 வியாழக்கிழமை. குழந்தை மண் தின்று வருகிறது. அக்குழந்தையை விரட்டுவது குழந்தையின் பேரில் வெறுப்பினால் அன்று, மண் தின்பதில் வெறுப்பு. சீக்காழிக்கு அருசியான கசப்பான மருந்தை ஒரு வைத்தியர் கொடுப்பது சீக்காழியின் பேரில் துவேஷம் அன்று, சீக்கு குணமடையவே. இந்த அகங்காரி வாசனையினால் பல தீய விஷயங்களில் ஈடுபடுவதை நீக்க வைராக்கியம் கொள்வது, தற்சமயம் அகங்காரிக்கு விரோதமான கடும் கட்டுப்பாடுகளை ஏற்பது, அகங்காரி அகங்கரிக்காமல் தூயவனாகி துக்கமற்று வாழவே. ஆகையால் நாம் கேட்டு தெரிந்த உண்மைகளை அனுபவமாக்க வேண்டும். அனுபவமாக்க ஏற்படும் துன்ப ஸ்வீகாரம் இன்னல்களை ஏற்றல், இன்னலற்று வாழவே. இப்போது இன்னலாக தெரிந்தாலும் சீக்கிரத்தில் அகுது இன்னல் அன்று, சுகத்தின் நிழலே, சுகம் உண்டாகப் போகின்றது என்ற அறிகுறியே என்று தெரிந்து இருப்போம். உலகியல் சாதாரண மக்கள் திருஷ்டியில் எதற்காக இப்படி உலகியல் இன்பங்களை துறப்பது பைத்தியம் என்று சொல்லக்கூடிய நிலையில் துன்பங்களை மனப்பூர்வமாக ஏற்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதே. அரகர மகாதேவ்.